Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்களை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி கிளிக் பண்ணுங்க நண்பர்களே. பக்கத்துலேயே ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக உங்கள் உங்கள் மொபைலுக்கு வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான விடைகளை நீங்கள் எங்கே அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா, இது வீடியோ கீழே ஒரு கமெண்ட் பாக்ஸ் இருக்கும், அதில் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து நீங்கள் உங்களுக்கு எளிமையாக இருக்கணுங்கிறனால முதல் எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு, டோ அப்படிங்கிற எழுத்து தான் அது. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன். இந்த குறிப்பு சொன்னால் நீங்கள் எளிமையாகவே கண்டுபிடிச்சிடலாம். தலைமுடி இருக்கு இல்லையா, அந்த தலைமுடியை தலைமுடியை நம்ம அலங்காரம் செய்வோம். அலங்காரம் செய்யும் பொழுது இது பயன்படும். முடி குறைவாக உள்ளவர்களுக்கு அதிகமான அடர்த்தியாக முடி தெரிய வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு சொல்லில் வரக்கூடிய அதை சேர்த்து அதை அலங்காரம் செய்வாங்க. ரொம்ப எளிமையானது தான், கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.